வீட்டில் புதினா செடியை எப்படி வளர்க்கலான்னு பார்ப்போம்ப்பா. இப்போ நான் பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் புதினா வாங்கும்போது அதில் ஓரளவுக்கு வேர் இருக்கிற மாதிரி குச்சி இருக்கும்ல, அதைத்தான் ஊண்டி வச்சேன். பார்த்திங்கனாலே தெரியும் எப்படி முளைச்சிருக்குது அப்படின்ட்டு. சில பேர் புதினா வந்து எப்படி வச்சாலும் வரமாட்டேங்குது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எனக்கு அப்படி இல்லை, நல்லா வந்திருக்குது. இதுக்கு நான் வந்து இந்தா இது மாதிரி வெங்காயம், முட்டை ஓடு, நம்ம காய் கட் பண்ணுறோம்ல, அதைத்தான் வந்து நான் போடுவேன். இதுக்கே வந்து ரொம்ப நல்லா வரும். இந்த உள்ளே பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த முட்டை ஓடு, காய்கறியோட கழிவுகள், அதைத்தான் வந்து நான் போடுவேன். இது எந்த அளவுக்கு முளைச்சிருக்குது அப்படின்னா, நம்ம நெல்லை கதிர இருப்போம்ல, அது மாதிரி பிடிச்சி நம்ம வந்து அறுக்கணும். அந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குது. எனக்கு எப்பயுமே இப்படி தான் வரும். நான் வந்து ஆர்டிஃபிஷியலாக எந்த ஒரு உரமும் கொடுக்கறது கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து கருந்துளசி எவ்வளவு ஹைட்டாக வந்திருக்குதுன்னு தெரியும் உங்களுக்கு. இந்த மிளகா செடி, புதினா பக்கத்துலேயே வந்து மிளகா செடி. நம்ம இது மாதிரி காய்கறியோட கழிவை போட போட வந்து மண் வந்து எவ்வளோ கெட்டியாக இருந்தாலும் நல்லா சாஃப்டாக வர ஆரம்பிச்சிரும். புதினாவுக்கு கொஞ்சம் ஈரப்பதம் எப்பயும் இருந்துக்கிட்டே இருக்கணும். அதனால் தண்ணி கொஞ்சம் நல்லா ஊற்றுங்க, தேங்கி இருக்கிற மாதிரி ஊற்றாதீங்க.